கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. மகா மகிமை உள்ள தேவனை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். இது தேவனுடைய ஈவு என்று. சகல மனுஷ ஜாதிக்கும் தேவனுடைய ஈவு தேவ ரட்சிப்பு. மனுஷ ஜாதியின் ரட்சிப்புக்காக தேவன் மகிமையான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார். நாம் அறிந்திருக்கிறோம், நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்திருந்த மனுஷனுக்கு விடுதலையை கொடுக்கும்படி, அந்த மனுஷனுக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படி மகா பெரிய ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார். அந்த திட்டத்தை எந்த மனுஷனாலும் நிறைவேற்ற முடியாது. தேவனானவர் தம்முடைய அன்பின் பண்டக சாலையிலிருந்து அந்த அன்பை அதிக அதிகமாய் வெளிக்காட்டும் வண்ணமாக தம்முடைய ஒரே பேறான குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உபயோகப்படுத்தினார். அவர் மூலமாய் மனுஷ ஜாதி தேவனுடைய ஈவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அப்படி செய்தார். ரட்சிப்பு என்றால் ஒரு பெரிய மாற்றம். ரட்சிப்பு என்பதற்கு அர்த்தம், தேவனை விட்டு தூரம் போன மனுஷன் அவனுடைய பாவ நிலைமையிலிருந்து விடுதலை, அவனுடைய பாவ தண்டனையிலிருந்து விடுதலை. ரட்சிப்பு என்றால் தண்டனையிலிருந்து மன்னிப்பு. ரட்சிப்பு என்றால் தேவனிடத்திலே மறுபடியும் வந்து சேர்கிறது. எந்த தூரம் மனுஷனுக்கும் தேவனுக்கும் மத்தியிலே உண்டாயிருந்ததோ அதை நெருக்கமாக்கி தேவன் தம்முடைய கிருபையினாலும் அன்பினாலும் தம்முடைய ஒரே பேறான குமாரனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் அவரை உபயோகப்படுத்தி மனுஷ ஜாதியை அதற்கு யோக்கியமாக மாற்றினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனுஷன் தேவனுடைய பரலோக ராஜ்யத்திற்கு சேரலாம். இந்த தேவனுடைய மிகப்பெரிய அன்பின் அனுபவத்தை நம் வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தின் மூலம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது நம்மளால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. தேவனுடைய அந்த மகா பெரிய அன்பை நாம் புரிந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொள்ள தேவன் உதவி செய்வாராக.